Welcome back viewers. நாம டிஎன்பிஎஸ்சி அண்ட் காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ்ல ப்ரீவியஸ் இயர்ஸ்ல கேட்கக்கூடிய ஒன் வேர்ட்ஸும் அந்த ஒன் வேர்ட்குரிய சரியான ஆன்சர்ஸும் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்ம என்ன கொஸ்டின் பார்க்க போறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பிறந்த குழந்தைக்கு முதலில் போடப்படும் தடுப்பூசி எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதாவது குழந்தை பிறந்த உடனே ஊசி போடுவாங்கல்ல, அதுல ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் என்ன வேக்சின் வந்து குழந்தைக்கு போடுவாங்கன்னு கேட்டிருக்காங்க. நாலு ஆப்ஷன்ஸ் இருக்கு. Option A BCG, option B MMR, option C DPT and option டில டிடி அப்படிங்கிற வேக்சின் கொடுத்துருக்காங்க. இதுக்குரிய சரியான ஆன்சர் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆப்ஷன் ஏல இருக்கக்கூடிய பிசிஜி தான் இதுக்குரிய சரியான ஆன்சர். அதாவது பிறந்த குழந்தைக்கு முதலில் போடப்பட தடுப்பூசி வந்து பிசிஜி தடுப்பூசி. இது எதுக்காக போடுறாங்க அப்படின்னா, ஹெப்படைட்டிஸ் பி தடுப்பூசின்னு சொல்றாங்க. இது குழந்தை பிறந்ததுல இருந்து 24 மணி நேரத்துக்குள்ள போடுறாங்க. ஏன் அப்படின்னா காச நோய் வராமல் தடுக்கிறதுக்கு இது உதவுது அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? இப்போ நம்ம ஃபர்தரா இருக்கக்கூடிய பேலன்ஸ் இருக்கக்கூடிய ஆப்ஷனுக்கு என்னென்னு பார்த்தலாம். எம்எம்ஆர் அப்படிங்கிறது அந்த வேக்சின் வந்து தட்டம்மை அண்ட் தாளம்மைக்கு போடக்கூடிய இன்ஜெக்ஷன் தான் அந்த எம்எம்ஆர். அண்ட் ஆப்ஷன் டில இருக்கக்கூடிய டிபிடிங்கிறது டிப்தீரியா அண்ட் டெட்டனஸ் போன்ற நோய்களுக்கு போடக்கூடிய வேக்சின். அண்ட் ஆப்ஷன் டில இருக்கக்கூடிய டிடிங்கிறது டெட்டனஸ் டாக்ஸாய்டு அப்படின்னு சொல்றாங்க. அதாவது பாக்டீரியல் இன்ஃபெக்ஷனை குறைக்கிறக்காண்டி போடக்கூடிய இன்ஜெக்ஷன் தான் இந்த டிடி இன்ஜெக்ஷன். ஓகேவா? சோ நம்ம இந்த கொஸ்டினுக்கு சரியான ஆன்சர் என்ன அப்படின்னா, பிறந்த குழந்தைக்கு முதலில் போடப்படும் தடுப்பூசி எதுனா பிசிஜி, ஹெப்படைட்டிஸ் பி, காசநோய் வராம தடுக்கிறதுக்கு போடுறாங்க. ஓகேவா? சோ இது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா, அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலுக்குள்ள நீங்க இப்பதான் புதுசா வந்திருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. Thanks for வாட்சிங்.